வணக்கம். அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை. நவதுவாரங்கள்லையும் நவதுவாரங்களில் எந்த இதுலேயும் ரத்தம் வந்தாலும் உடனடியாக நிறுத்தக்கூடிய ஒரு ஒப்பற்ற உயர்வான மருந்து, எளிமையான மருந்து தான். ஆனால் கொஞ்சம் மனக்கட்டு செய்யணும். செஞ்சாச்சுன்னா எந்த பிரச்சனைனால எதனால் நவதுவாரங்களில் ரத்தம் வந்தாலும் இது உடனடியாக ஒரே வேளையில நிப்பாட்டிடும். அது என்னென்னா கடுக்காய் கற்பம். ஸோ என்ன பண்ணணும், கடுக்காயை வாங்கிட்டு வந்து அரிசி கழுவுன நீரில் ஊற வச்சு, அந்த கடுக்காய் அரிசி கழுவுன நீரில் ஊற வச்சு அதன் பிறகு அந்த நீர்லேருந்து எடுத்து அப்புறம் அந்த கொட்டையை அந்த கடுக்காயை உடச்சி உள்ளே இருக்கிற கொட்டையை தூக்கி போட்டு தோலை பொடி பண்ணிடணும். இந்த கடுக்காய் தோல் பொடி என்ன பண்ணும், ஒரு கல்வத்தில் கடுக்காய் தோல் பொடி போட்டு அது மூழ்கிற அளவு ஆடாதோட இலைச்சாறு, தேவையான அளவு ஆடாதோட இலைச்சாறு விட்டு நல்லா அரைக்கணும். நல்லா அரைச்சிட்டு இதை அப்படியே வந்து சின்ன சின்ன வில்லையாக தட்டி வாழை இலையில காய வைக்கணும். சரியா, வாழை இலையில அப்படியே காய வைக்கணும். ஸோ முதல் நாள் வந்து ஒரு சைடு காய வைக்கணும், அடுத்த நாள் வந்து வில்லைகளோட இன்னொரு பக்கத்தை காய வைக்கணும். அப்போ தான் காயும், ரெண்டு சைடும் காயணும்ல. ஸோ இது மாதிரி நல்லா காஞ்ச பிறகு அந்த கடுக்காய் வந்து இறுகிடும், கல் மாதிரி ஆகிடும். அதை அப்படியே என்ன பண்ணணும், ஒரு உலக்கையில் போட்டு இடித்து அப்புறம் மிஷினில் கொடுத்து பொடி பண்ணணும். ஸோ இது வந்து ஒரு பாவனை ஆடாதோட சாறில் அரைக்கிறீங்க, சின்ன சின்ன வில்லையாக, அதாவது வில்லைகள்னால் வந்து என்ன சொல்கிறது, சின்ன சின்ன வில்லையாக தட்டணும். அதாவது ஒரு அஞ்சு ரூபா இருக்குது வச்சுக்கோங்க, அந்த அஞ்சு ரூபா காயின் வந்து ஒரு மூணு அஞ்சு ரூபா காயின் சேர்ந்தால் எப்படி இருக்கும், அந்த அளவு அந்த வில்லைகளுடைய இது இருக்கணும் அளவு. காய வச்சு வாழை இலையில காய வச்சு பிரட்டி பிரட்டி போட்டு அப்புறம் அதை இடித்து மிஷினில் கொடுத்து பொடி பண்ணிடணும். இது மாதிரி ஆடாதோட இலைச்சாறில் குறைந்தது மூணுலேருந்து அஞ்சு வாட்டி ஆடாதோட இலைச்சாறில் இந்த கடுக்காயை பாவனை செஞ்சு செஞ்சிங்கன்னா இந்த கடுக்காய் வந்து ஒரு உயர்வான கற்பம் ஆகிடும். அதாவது உயர்வான கற்பம்னா நவதுவாரங்களில் எங்கே ரத்தம் வந்தாலும் ஒரே டோஸில் ரத்தம் வரதை நிப்பாட்டிடும். ஆனால் அதை கொஞ்சம் மனக்கட்டு செஞ்சாச்சுன்னா இது பெண்களுக்கு அதிக உதிரப்போக்கு வருதா, இதுலேருந்து ஒரு திரிகடை அளவு அளவு வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு விரல் எடுக்கிற அளவு, ஒரு திரிகடை அளவு எடுத்து வாயில் போட்டு மோர் குடிச்சிடணும். ஒரே டோஸில் அது எத்தனை நாள் உதிரப்போக்காக இருந்தாலும் ஒரே வேலை மருந்தில் நிப்பாட்டும். இன்ஜெக்ஷனை விட வேகமாக வேலை செய்யும். இல்லை சில டிபி பேஷண்ட்டுக்கு ஒரு மாதிரி பிளட் வரும் இருமும்போது, அதை அப்படியே ஒரு திரிகடை அளவு வாயில் போட்டு சுடு தண்ணி குடிச்சிடணும். உடனடியாக ஒரே டோஸில் நிப்பாட்டிடும். இல்லை வேறு எந்த பிரச்சனையால் அது ரத்த வாந்தியாக இருக்கட்டும், மூக்கில் ரத்தம் வர்றதா இருக்கட்டும், இல்லை வாயில் ரத்தம் வர்றதா இருக்கட்டும், இல்லை ஆசன வாயில ரத்தம் வரதா இருக்கட்டும், இல்லை வெளி மூலமாக இருக்கட்டும், இல்லை ரத்தம் மூலமாக இருக்கட்டும், இல்லை அதிக உதிரப்போக்காக இருக்கட்டும், அளவு திரிகடை அளவு வாயில் போட்டு சுடு தண்ணியோ அல்லது மோரோ குடிச்சிடணும். அப்படி செஞ்சிங்கன்னா ஒரே வேளை மருந்தில் மவ துவாரங்களில் ரத்தம் வந்தாலும் அது நின்றும். ஆனால் இது கொஞ்சம் சிரமப்பட்டு பண்ணும். ஒவ்வொரு வாட்டியும் ஆடதோட சாறில் அரைச்சி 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 சின்ன சின்ன வில்லையாக தட்டி வாழை இலையில காய வச்சு வில்லைகளை வந்து முன் பக்கமும் பின்பக்கமும் திருப்பி திருப்பி போட்டு நல்லா காஞ்ச பிறகு இடித்து மிஷினில் கொடுத்து பொடி பண்ணி இது மாதிரி மூணுலேருந்து அஞ்சு வாட்டி ஆடதோட சாறு ஒவ்வொரு வாட்டியும் ஃப்ரெஷ்ஷான சாறு விட்டு விட்டு அரைச்சி இது பண்ணியாச்சுன்னா இது ஒரு உயர்வானது. ஆஸ்துமாக்கும் கொடுக்கலாம் இந்த மருந்து. ஆஸ்துமாக்கு எப்படி ஒரு திரிக்கடை அளவு தேனில் குழச்சி சாப்பிடுப்பா, ஆஸ்துமாக்கு மூணு நாள்லேயே சரியாயிடும். மூணு நாள்லேருந்து அஞ்சு நாளில் எப்பேற்பட்ட ஆஸ்துமாவும் அந்த அளவு இது உயர்வான மருந்து. இப்போ டெங்கு வந்துருச்சு. டெங்கு வந்து பிளேட்லெட் குறையுதுன்னு வச்சுக்கோங்க. ஓ அஞ்சாயிரம் அஞ்சாயிரம் ஆகிடுச்சு, ஆறாயிரம் ஆகிடுச்சு, நோயாளியை காப்பாற்ற முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதுலேருந்து ஒரு அரை ஸ்பூன் எடுத்து தேனில் குழச்சோ இல்லை சுடு தண்ணியில் கலந்து கொடுங்க. ரெண்டே வேளை மருந்தில் அஞ்சாயிரம் இருந்தாலும் ஒரு லட்சம் ரூபா ஒரு லட்சம் வந்துடும் பிளேட்லெட்டு. அந்த அளவு ரொம்ப சிறப்பான வேலை செய்யக்கூடிய ஒரு அற்புதமான இது ஒரு கடுக்காய் கற்பம். அன்பர்கள் பயன்படுத்திக்கோங்க. நன்றி, வணக்கம்.